ஐந்து இருபத்தைந்தாம் ஆண்டில் அடிப்படை கட்டமைப்பு முதலீடுகள் பற்றி பேசலாம், குறிப்பாக இந்திய பார்வையில். நீங்கள் தெரிந்திருப்பீர்கள், நான் சமீபத்தில் சில சுவாரஸ்யமான உலகளாவிய அறிக்கைகள் மற்றும் பார்வைகளை ஆராய்ந்து கொண்டிருக்கிறேன். பலவை அமெரிக்காவை மையமாக கொண்டிருக்கின்றன. அந்த உள்ளடக்கங்களை எடுத்து இந்தியாவில் எங்களுக்கு அவை என்ன அர்த்தம் கொண்டிருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க ஏன் முடியாது என்று நான் நினைத்தேன். இதை கற்பனை செய்யுங்கள். நீங்கள் மும்பையில் உட்கார்ந்திருக்கிறீர்கள். உலகளாவிய அடிப்படை கட்டமைப்பின் காட்சியை பார்த்தால் என்ன ஸ்டாண்ட் அவுட் ஆக இருக்கிறது? சிறந்த முதலீடுகள் எங்கு செல்கின்றன? எல்லோரும் சுத்த ஆற்றல் மற்றும் டிஜிட்டல் அடிப்படை கட்டமைப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆமா, அவை சுவாரஸ்யமாக இருக்கின்றன. ஆனால் அவை சிறந்த முதலீடுகள் தானா? அல்லது குறைவாக பரப்புரையிடப்பட்ட துறைகளில் மறைந்த வைரங்கள் உள்ளதா? இதன விவரமா பார்க்கலாம். இதை தொடங்குவதற்கு சில நல்ல செய்திகள் உள்ளன. உலகளாவிய பொருளாதாரம் நிலைத்தன்மையின் அடையாளங்களை காட்டுகிறது. வளர்ச்சி வட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா போன்ற முக்கிய சந்தைகளில் நிலைத்திருக்கிறது. இந்தியாவுக்கு இது ஏன் முக்கியம்? சரி, ஒரு நிலையான உலகளாவிய பொருளாதாரம் இந்திய ஏற்றுமதிகளுக்கான தேவையை அதிகரிக்கிறது. இதனால் எங்கள் அடிப்படை கட்டமைப்பில் சிறந்த லாஜிஸ்டிக்ஸ், துறைமுகங்கள், உற்பத்தி அமைப்புகள் மற்றும் இந்த வளர்ச்சியை ஆதரிக்க ஆற்றல் அமைப்புகள் மீது கவனம் செலுத்துகிறது. உலகளாவிய போக்குகள் ஆயிரக்கணக்கான மைல்கள் தொலைவில் இருந்தாலும் அவை நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. எங்களை பற்றி இப்போ நாங்கள் நிதி பற்றி பேசலாம். வட்டி விகிதங்கள் குறைவாக கூட வாய்ப்பு இருப்பதாக பேசப்பட்டதை நினைவில் வைத்திருக்கிறீர்களா? இந்திய அடிப்படை கட்டமைப்பு திட்டங்களுக்கு, குறிப்பாக பெரிய முதலீடுகளை தேவைப்படும் பெரிய திட்டங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயம். குறைந்த வட்டி விகிதங்கள் நிறுத்தப்பட்ட திட்டங்களை மீண்டும் உயிர்ப்பிக்கலாம். இதனால் முதலீட்டாளர்களுக்கு அவை மிகவும் ஈர்க்கக்கூடியதாக மாறும். மும்பை பெங்களூரு உயர்வேக ரயில்வே போன்ற ஒன்றை பற்றி சிந்திக்கவும். அச்சானக் இது வெறும் உயர்ந்த எண்ணம் அல்ல, ஆனால் ஒரு யதார்த்தமான வாய்ப்பு. பட் பணவீக்கமா அது சிக்கலானது. ஆனா இதோ சுவாரஸ்யமான கோணம். இந்த துறைமுகங்கள், சாலைகள் அல்லது பயன்பாடுகள் போன்ற அடிப்படை கட்டமைப்பு பொருட்கள் பெரும்பாலும் பணவீக்கத்துடன் விலையை சரி செய்யும். அவை மதிப்புமிக்க பாதுகாப்பாக மாறலாம். மற்ற முதலீட்டு விருப்பங்களை விட சிறந்த வருமானங்களை வழங்க வாய்ப்பு உள்ளது. அதுக்கப்புறம் அறையில் உள்ள யானை, அமெரிக்கா தேர்தல்கள், அரசியல் மாற்றங்கள், இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையிலான தொழில்நுட்ப மாற்றங்கள் மற்றும் கூட்டுத்தாபனங்கள் போன்ற சுத்த ஆற்றல் ஒத்துழைப்புகளை பாதிக்கலாம். புதிய நிர்வாகம் எரிவாயு எரிபொருட்களை நோக்கி சாய்ந்தால் இது உலகளாவிய ஆற்றல் இயக்கங்களை மாற்றலாம். பாரம்பரிய சக்தி அல்லது எல் என் ஜி அடிப்படை கட்டமைப்புகளில் வாய்ப்புகளை உருவாக்கலாம். இங்கே இந்தியாவில் நாம் காத்திருப்பது நிறையவே உள்ளது. ஆனால் எப்போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெரிதாக்குகிறது.
இந்தியா அனைவரும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மற்றும் டிஜிட்டல் அடிப்படை கட்டமைப்பை பற்றி உற்சாகமாக உள்ளனர். ஆனால் இதோ ஒரு விஷயம்: அனைவரும் ஒரே போக்குகளை பின்பற்றும் போது விலைகள் உயர்கின்றன. இந்திய முதலீட்டாளர்கள் குறிப்பாக உலகளாவிய நிதியிடமிருந்து கடுமையான போட்டியை எதிர்கொள்கிறார்கள். ஆகவே புத்திசாலித்தனமான நடவடிக்கை போக்குவரத்து பயன்பாடுகள் அல்லது நீர் அடிப்படை கட்டமைப்பு போன்ற குறைவான கவர்ச்சியுள்ள ஆனால் முக்கியமான துறைகளை பார்க்க வேண்டும். தேவையான இடங்கள் அதிகமாக உள்ளன மற்றும் மதிப்பீடுகள் இன்னும் நியாயமாக இருக்கலாம். உதாரணமாக, இந்தியாவின் நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் வளர்ந்து வரும் நடுத்தர வர்க்கத்தை பற்றி சிந்திக்கவும். இது உள்ளமைப்புகளுக்கு இந்த அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. போக்குவரத்தில் சிறந்த சாலைகள், திறமையான ரயில்கள், நவீன துறைமுகங்கள் மற்றும் ஒருங்கிணைந்த லாஜிஸ்டிக்ஸில் வாய்ப்புகள் நிறைந்துள்ளன. இவை மக்களை நகர்த்துவதற்கானதல்ல. இவை வணிகங்களை இணைத்து வர்த்தகத்தை வலுப்படுத்துவதற்கானவை. அதேபோல் ஆற்றல் தேவைகள் விரிவடைகின்றன. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் முக்கியமானது, ஆனால் பாரம்பரிய சக்தி இன்னும் சமநிலையுள்ள மற்றும் நம்பகமான ஆற்றல் கலவையை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நீர் அடிப்படை கட்டமைப்பு என்பது முதலீட்டுக்கு ஏற்ற மற்றொரு பகுதி. நீர் பற்றாக்குறை மற்றும் காலநிலை சவால்களுடன் சிகிச்சை நிலையங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைப்புகள் போன்ற தீர்வுகள் தேவையானவை மட்டுமல்ல, அவை மிகவும் முக்கியமானவை. நிலைத்தன்மை. அதற்கு பிறகு உலகளாவிய உற்பத்தி மையமாக மாறுவதற்கான உலகளாவிய தரத்திற்கேற்ப அடிப்படை கட்டமைப்பை தேவைப்படும். இந்தியாவில் தயாரிக்கவும் என்ற முயற்சியும் உள்ளது. இதுதான் முக்கியமானது. அடிப்படை கட்டமைப்பிற்கான தேவைகள் எப்போதும் நிலையானது. குறுகிய கால சவால்களை பொருட்படுத்தாமல் இது நீண்ட கால விளையாட்டை பற்றி.